ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே மீனா ரொம்பவே பதட்டமாக முத்து கால் பண்ணி அவங்களோட தம்பி சத்யா வண்டியிலேருந்து கீழே விழுந்து கையில் ரொம்பவே அடிபட்டு ஹாஸ்பிட்டல் கிடக்குறான், அதனால நீங்கள் சீக்கிரமாக வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் முத்துவோ சத்யா மேலே இருக்க கோவத்தால எங்கே அவனை நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக அங்கே எல்லாரும் முன்னாடியுமே அவனை அடிச்சிருவோன்ற எண்ணத்திலேயே மீனா கிட்ட எனக்கு நிறைய சவாரி இருக்கு, அதனால என்னால் வர முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் மீனாவோ என்னங்க என்னோட தம்பி அடிபட்டு ஹாஸ்பிட்டல் கிடக்குறான்னு சொல்றேன், நீங்க சவாரி இருக்குன்னு சொல்றீங்க, சவாரியை பேசாம உங்களோட ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டு வாங்க, நீங்க பக்கத்துலேயே இருந்து பாத்துக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குல்லன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா முத்துவோ எனக்கு நிறைய வேலை இருக்கு, முதல்ல போனை வைன்னு சொல்லிட்டு கோவத்துல போனை கட் பண்ணிடுறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க மீனாவோ முத்து எதுக்காக இப்படி பண்றாங்கன்னு கொஞ்சம் கூட தெரியாததுனால முத்து மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மேல செம்ம கோவத்தோட இருக்காங்க. அப்ப கொஞ்ச நேரத்திலேயே ஹாஸ்பிட்டல்ல அவங்களோட அம்மாவும் மீனா கிட்ட என்ன மீனா மாப்பிள்ள வரேன்னு சொல்லிட்டாங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப பக்கத்துல இருந்த சத்யாவும் ஐயோ மாமா வேற வந்தாங்கன்னா கண்டிப்பா அவ்வளவுதான், நம்ம இவங்க எல்லாரையுமே பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கோன்றத சொன்னாலும் சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க. ஆனா மீனாவோ ரொம்பவே சோகமா அவங்களோட அம்மா கிட்ட உண்மையாவே நடந்தது என்னன்னு சொல்லாம இல்லம்மா அவங்க வரேன் தான் சொன்னாங்க, ஆனா அவங்க ரொம்பவே ரொம்ப தூரத்துல சவாரியில இருக்கனால நான் தான் வேலையை முடிச்சுட்டு அப்புறமா வந்து பாத்துக்கலாம்னு சொல்லிட்டேன்னு சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட மீனாவோட அம்மாவும் கொஞ்சம் சோகமடைஞ்சாலும் பரவாயில்ல மாப்பிள்ள தம்பி வேலை தானே பார்க்க போயிருக்காங்க, அதுலயே கவனமா இருக்கட்டும், நம்ம சத்யாக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்க டாக்டர் கிட்ட அவங்களோட கை இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த டாக்டருமே அவங்களோட கை பிராக்சர் ஆன மாதிரி தெரியுது, அதனால நாங்க கட்டு போட்டு விட்டுருக்கோம், நீங்க தாராளமா வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம், ஆனா என்ன கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க சொல்லுங்க, மறுபடியும் அதே இடத்துல அடிபட்டா கொஞ்சம் பிரச்சனையாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னதுனால மீனாவோட அம்மாவும் சத்யாவை ரொம்பவே கவனமா வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம கூடவே போன மீனாவும் அவங்களோட கை குணமாக்குறதுக்கு தேவையான மெடிசன்ஸ் எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்து பேசிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வராங்க. என்னதான் மீனா எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாலும் முத்து இன்னைக்கு அவங்க கிட்ட பேசினதை யோசிச்சு பார்த்துட்டு அவங்க மேல ரொம்பவே கோவத்தோட தான் இருக்காங்க. அதுக்கப்புறமா கடைசியா முத்து ஒரு வழியா சவாரி எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மீனா அவங்க கிட்ட ரொம்பவே கோவமாவே நடந்துக்கிறாங்க. அப்போ இதை கவனிச்ச முத்துவும் இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்கள தனியா ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மீனாவும் முத்து பண்ண விஷயத்தால ரொம்பவே கோவமா இருக்கனால முத்து கிட்ட ஏங்க என்னோட தம்பி அடிபட்டு ஹாஸ்பிட்டல் கிடக்குறான்னு சொல்றேன், ஆனா நீங்க என்னடானா சவாரி தான் முக்கியம்னு சொல்லிட்டு சவாரியை பார்க்க போயிட்டேன்னு ரொம்பவே அசால்ட்டா பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கூட வந்துட்டு என்னோட தம்பியை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. உடனே முத்துவுமே அவன் வண்டியில இருந்து விழுந்ததுக்கு நான் என்ன பண்ணுவேன், அது மட்டும் இல்லாம அவனை பத்தி எதுக்காக இப்ப பேசிக்கிட்டு இருக்க, அதான் அவனை ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டீங்கல்ல, சின்ன அடியா தான் பட்டிருக்கும், அதனால நீ எதுக்காக இவ்வளவு டென்ஷன் ஆகுறன்னு சொல்லி கேட்க அதுக்கு மீனாவும் அவனுக்கு பட்டிருக்கிறது சின்ன அடியோ பெரிய அடியோ, ஆனா நீங்க ஒரு எட்டு வந்து பார்த்தா தானே நல்லா இருக்கும், உங்களுக்கும் அந்த கடமை இருக்குல்ல, அது மட்டும் இல்லாம நீங்க வருவீங்கன்னு என்னோட தங்கச்சி அம்மாவும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணாங்க தெரியுமா, அதுக்கப்புறமா தான் நான் ஏதோ சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தினேன், நீங்க எதுக்காகங்க இப்படி பொறுப்பே இல்லாம நடந்துக்கிறீங்க, நான் கூட நினைச்சேன் அவனுக்கு அடிபட்டிருக்குன்னா நீங்க பதறி அடிச்சுட்டு ஓடி வருவீங்கன்னு, ஆனா நீங்க அப்படி எதுவுமே பண்ணல, இப்ப கூட ஏதோ வேற ஆளுக்கு அடிபட்ட மாதிரி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முத்துவும் சத்யா பண்ணது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ஆமா அவன் வேற ஆளு தான், அவனை பத்தி நான் எதுக்காக கவலை பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. ஆனா மீனாவும் செம கோவத்தோட முத்துக்கிட்ட ஏங்க அப்படி பேசிட்டு இருக்கீங்க, அவன் என்னோட தம்பி, அவனும் நம்ம குடும்பம் தான் சொல்லிட்டு அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க இப்படி ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே வெளியே உட்காந்துட்டு டைனிங் டேபிள்ல குடும்பமே உட்காந்து பாத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கா ரோகிணி விஜயா கிட்ட, என்ன ஆண்டி இவங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருந்தாங்க, எதுக்காக இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வேண்டாம் வெறுப்பா கேக்குற மாதிரி கேக்குறாங்க. உடனே விஜயாவும் இதெல்லாம் ஆரம்பம் தான், இதுக்கப்புறமா போக போக தான் தெரிய வரும் இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒத்துமையா இருக்காங்கன்னு. ஏன்னா நானும் எத்தனை பேர் பார்த்திருப்பேன், இதுக்கு முன்னாடி எல்லாரும் நல்லா தான் இருப்பாங்க, கொஞ்ச நாள் போக போக தான் அவங்களுக்கு பிரச்சனையே வர ஆரம்பிக்கும். ஏன் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சு போனாலும் போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே நக்கலா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அண்ணாமலையே கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருக்கியா விஜயா, புருஷ பொண்டாட்டிக்குள்ள சண்டைன்றது சகஜம்தான், அதுக்காக நீ இப்படி எல்லாம் பேசணும்னு அவசியம் கிடையாது. ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளும் தான் எவ்வளவு நாள் சண்டை போட்டிருக்கோம், இப்ப நம்ம நல்லா இல்ல பிரிஞ்சா போயிட்டோம், எதுக்காக அவங்கள பத்தி இப்படி பேசிட்டு இருக்க, முதல்ல சாப்பாடு போட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு உள்ள போவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவோட வாயை அடைச்சிட்டு அண்ணாமலை மனசுக்குள்ளேயே இவங்க ரெண்டு பேருமே சண்டை போடுறத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அங்க ரூம்லயோ முத்து மறுபடியும் மறுபடியும் மீனாவை கடுப்பேத்துற மாதிரியே பேசிட்டு இருக்கனால மீனாவை கோவப்பட்டு உங்ககிட்ட நான் பேசவே போறதில்லன்னு சொல்லிட்டு அவங்க படுகு படுத்து தூங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாம மார்னிங் எந்திரிச்சதுக்கு அப்புறமா கூட ரெகுலரா முத்துக்கு தேவையானது எல்லாத்தையுமே பண்ற மாதிரி பண்றாங்களே தவிர அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்காங்க. முத்துவுமே ஏற்கனவே இருக்க டென்ஷனால மீனாவையுமே கண்டுக்காம இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு இருக்க அண்ணாமலை கூட முத்துக்கு அட்வைஸ் பண்றதுக்காக அவங்கள தனியா கூப்பிட்டு வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா முத்துவோ இருந்த டென்ஷன்ல எங்க அண்ணாமலை கிட்ட எனக்கு சவாரிக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எந்த கான்வர்சேஷனுமே நடத்தாம அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ இதை பாக்குற மீனாவுமே ரொம்பவே வருத்தமா அண்ணாமலை கிட்ட பாத்தீங்களா மாமா அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு, இப்பெல்லாம் அவங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்களுமே பூக்கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இந்த பக்கம் சவாரிக்கு போன முத்துவோ ரொம்பவே டென்ஷனா இருக்கிறத பார்த்து அவங்களோட ஃப்ரெண்டும் முத்துக்கிட்ட நார்மலா பேசி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே கடுப்பான அவங்களோட ஃப்ரெண்டுமே முத்துக்கிட்ட ஏன்டா நடந்த பிரச்சனை எதுவுமே மீனாக்கு தெரியாது, அது மட்டும் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நீ எதுக்காக இப்படி நடந்துக்கிறேன்னு அவ புரிஞ்சுட்டு இருப்பா. ஆனா நீ என்னமோ எதுவுமே சொல்லாம இப்படி கோவமா நடந்துக்கிட்டேன்னா யாருக்கு தான் கோவம் வராது, முதல்ல தங்கச்சி கிட்ட போயிட்டு நடந்த விஷயத்த சொல்லு, அப்படி இல்லைன்னா நீ பண்ணதுக்காக மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே உன்னோட மாமியார் வீட்டுக்கு போயிட்டு அந்த சத்யாவையுமே பார்த்துட்டு வான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்துவும் ரொம்பவே கோவத்தோட அவன் மூஞ்ச பார்த்தாவே எனக்கு கோவ கோவமா வருது, ஒருவேளை நான் அவனை பார்த்தா கண்டிப்பா அடிச்சிருவனோன்னு தான் பார்க்காம இருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அவங்களோட ஃப்ரெண்டும் நீ இப்படி போகாம இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பாயிடும், அதனால ஃபர்ஸ்ட் அவனை போய் பார்த்துட்டு வா, அது மட்டும் இல்லாம அவன்கிட்ட இதுக்கப்புறமும் சிட்டி கூட சேராதான்னு சொல்லிட்டு வார்னிங் பண்ணிட்டு வா, அப்படி மட்டும் சேர்ந்தா உன்னை பத்தின உண்மையை வீட்டுல சொல்லிடுவான்னு மிரட்டிட்டும் வா, அப்பதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முடியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே முத்துவும் அவங்களோட ஃப்ரெண்டு சொன்னதுனால சத்யாவை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. இன்னொரு பக்கமும் பூக்கடையில இருந்த மீனாவோ தம்பியை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அவங்களோட பூக்கடையை க்ளோஸ் பண்ணிட்டு அவங்களோட தம்பியை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இது எதுவுமே தெரியாத முத்துவோ மீனாவோட வீட்டுக்கு வந்துட்டு பார்க்கும்போது வீட்டுல சத்யா மட்டும் தான் இருக்காங்க. வீட்டுல வேற யாருமே இல்லாததை பார்த்துட்டு சத்யா கிட்ட வந்து என்ன உன்னோட அம்மா தங்கச்சின்னு யாருமே வீட்டுல இல்லைன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு சத்யாவும் இல்ல எல்லாரும் வேலைக்காக வெளியே போயிட்டாங்க, நான் மட்டும் தான் இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே முத்துவோ அதுவும் நல்லதா தான் போச்சு, இதுக்கப்புறமா நீ மட்டும் அந்த சிட்டியோட ஆள் கூட சேர்ந்து சுத்தினா எனக்கு தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான், நீ என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்கன்றத மொத்தமா உங்க வீட்டுல சொல்லிடுவேன், அதுக்கப்புறமா உனக்கு என்ன நடக்கணும் உனக்கே தெரியும், இனிமே ஒழுங்கா நடந்துக்கிற வேலையை பாருன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அப்ப கூட மீனாவோட தம்பி கொஞ்சம் பயம் இருந்தாலும் திமிரோட முத்துக்கிட்ட சிட்டி என்னோட ஃப்ரெண்டு, நான் அவன் கூட தான் சும்மா தான் சுத்திட்டு இருக்கேன், வேற எந்த தப்பு பண்ணலையேன்னு சொல்லி சொல்ல உடனே இதனால கடுப்பான முத்துவோ அவங்களோட போன்ல இருக்க வீடியோ எடுத்து காட்டுறாங்க. உடனே அந்த வீடியோவை பார்த்த மீனாவோட தம்பியும் செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ரொம்பவே பயப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா முத்துவோ, நீ அந்த சிட்டி கூட சேர்ந்து என்னென்ன திருட்டு வேலை பண்ணிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம வட்டி வாங்குறதுக்காக ஒவ்வொரு வீடா போயிட்டு இருக்க, வீட்லயும் காலேஜுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு அந்த சிட்டி கூட தான் சுத்திட்டு இருக்கன்னு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஒருவேளை இதுக்கப்புறமாவும் அந்த சிட்டி கூடயே சேர்ந்து சுத்திட்டு இருந்தான்னு வையி, அவ்வளவுதான், உன்னோட கையை உடைச்சதும் நான் தான்ற விஷயம் முதற்கொண்டு இந்த நடந்த எல்லா விஷயத்தையுமே உன்னோட குடும்பத்துக்கிட்டையும் ஏன் உன் அக்கா மீனா கிட்டையும் சொல்லிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. உடனே இதனால பயந்து போன சத்யாவும் தயவு செஞ்சு அதை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, இதுக்கப்புறமா நான் அவங்க கூட சேர்ந்து சுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்காங்க. உடனே முத்துவும் சரி நான் கிளம்புறேன், எனக்கு சவாரி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறதுக்காக வெளியே வரும்போது கரெக்டா வாசல்ல மீனா நின்னுட்டு இருக்கதை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம முத்துக்கிட்ட செம்ம ஷாக்கோட நீங்க சொல்றது எல்லாமே உண்மையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட முத்துவும் மீனா கிட்ட என்ன சொல்றதுன்னே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், மீனாக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு முத்து எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் தெரியாதனமா முத்துவோட வாயில இருந்த மீனா என்ன நடந்துச்சுன்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா மீனா என்னதான் பண்ண போறாங்க, சத்யாவோட நிலைமை தான் என்ன, அடுத்து என்னென்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.